நான் தயவு செய்து சுவாமிமார்களை இந்த நேரத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம், இதை நீங்க எச்சரிக்கையா எடுத்திருந்தாலும் சரி, அட்வைஸா எடுத்திருந்தாலும் சரி, என்னை பொறுத்தவரை என்னை வந்து உங்க வீட்டு பிள்ளையாவோ இல்லைன்னா உங்க அண்ணாவாவோ உங்க தம்பியாவோ உங்க மாமாவாவோ உங்க அப்பாவாவோ நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இதை முறையாக பண்ணா பண்ணணும், பண்ண வேண்டும் என்று நான் சுவாமிமார்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இருமுடியில சபரிமலையில சாப்பிட்றதுக்கு என்னென்ன வைக்கலாம்? சிப்ஸ் வச்சுக்கலாமா, முறுக்கு வச்சுக்கலாமா, தட்டை வச்சுக்கலாமா, வடை வச்சுக்கலாமா, எதை வேணா வச்சுக்கலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம், முத்திரை தேங்காயை நிறைப்பது. முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எமக்கப்பா, கற்பூர தீபம் உனக்கப்பா, உன் பொற்பத மலர்கள் எமக்கப்பா, நெய் அபிஷேகம் உனக்கப்பா, உன் திவ்ய தரிசனம் எமக்கப்பா, தையினில் வருவோம் ஐயப்பா, அருள் செய்யப்பா, மனம் வையப்பா.